Let's explore Rama's journey in episode six, Rama marries Sita. வாருங்கள், ராமனின் பயணத்தை அத்தியாயம் ஆறில் ஆராய்வோம். ராமன் சீதையை திருமணம் செய்கிறான். The palace of Mithila was filled with joy and decorated beautifully. Mithila அரண்மனை மகிழ்ச்சியால் நிரம்பி அழகாக அலங்கரிக்கப்பட்டது. King Janaka welcomed Rama and Lakshmana with honor. அரசன் ஜனகர் ராமனையும் லட்சுமணனையும் மரியாதையுடன் வரவேற்றார். Princess Sita looked shyly at Rama with gentle eyes. அரசி சீதை ராமனை வெட்கத்தோடு அன்பான கண்களால் பார்த்தாள். Rama smiled kindly at Sita, filled with calmness. Raman அமைதியான புன்னகையுடன் சீதையை நோக்கினார். Priests prepared the sacred fire for the wedding ceremony. புரோகிதர்கள் திருமணத்திற்கான புனித யாக கோலம் தயார் செய்தனர். Rama and Sita sat before the holy fire as chants filled the air. ராமனும் சீதையும் புனித அக்கினி முன் அமர்ந்தனர். மந்திரங்கள் ஒலித்தன. Rama tied the Mangal Sutra around Sita's neck. Raman சீதையின் கழுத்தில் மங்கள சூத்திரம் கட்டினார். Sita's face glowed with happiness and love. சீதையின் முகம் மகிழ்ச்சியுடனும் அன்புடனும் ஒளிர்ந்தது. The people of Mithila cheered and showered flower petals. Mithila மக்கள் மகிழ்ச்சியுடன் மலர்களைப் பொழிந்தனர். King Dasharatha blessed the couple with love. ராஜா தசரதன் தம்பதியரை அன்புடன் ஆசீர்வதித்தார். Sage Vishwamitra also gave his divine blessings. முனிவர் விஸ்வாமித்திரரும் தெய்வீக ஆசீர்வாதம் அளித்தார். Rama and Sita stood together as a blessed divine couple. ராமனும் சீதையும் தெய்வீக தம்பதியராய் நின்றனர்.